எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். சாப்பாடு, பிஸ்கட்டு, தண்ணி எல்லாம் கொடுத்துடலாம்.
இவ்வளவு தூரத்துல இருந்து வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உதவி பண்றீங்க, ரொம்ப நன்றிக்கா.
தூரம் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, ரொம்ப நன்றிங்க. நாங்களாம் சாப்பாடு தண்ணி இல்லாம ரெண்டு நாள் தண்ணியில கடந்தோம். நாங்க யாரும் வந்து எங்களை பார்க்கவே கிடையாது. நாலு நாள் கரண்டே இல்லைங்க எங்க ஊர்ல. குடி தண்ணி கிடையாது, எல்லாம் இருட்டுல கடந்தோம் நாங்க. படாத பாடு. எல்லா வீட்லயும் தண்ணி தான். ஒரு வீட்டுல கூட தண்ணி இல்லாம இல்லவே இல்லை. எல்லா வீட்லயும் தண்ணி தான் இருந்துச்சு.
அதான் அதான் அதான்.
பசங்க வெளில சொல்லி தான் எங்களுக்கு எல்லாம் வர வைக்கிறாங்க போல. ரொம்ப நன்றிங்க.
நைட்ல வந்து தண்ணி நைட்ல வந்துச்சா பகல்ல வந்துச்சாங்க?
சாயங்காலம் ஒரு ஆறு அஞ்சரை மணி ஆறு மணி இருக்கும்.
ஏன் நீங்க பொருள் எடுக்க முடியலையா இப்போ?
நாங்க வந்து நின்னோமா, இவ்வளவு நேரம் கூட கிடையாது. உடனே வந்துருச்சு உள்ள.
பொருள் கூட கிடையாது, ஒரு துணியும் கிடையாது, ஒரு டிவி, ஒரு மிக்சியா, கிரைண்டர், ஒரு துணி, ஒரு பாய்.
அந்த நேரத்துல தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா நம்ம உயிரை காந்து விடுறதுக்கு தான் பார்ப்போம் முடிஞ்சு எதுவும் எடுக்கிறதுக்கு மனசு வராது.
என்ன
பாருங்க, எல்லாருக்கும் சிறப்பாக நிவாரண சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு பிஸ்கட்டு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் வந்து அந்த சாப்பாடுல நாங்களும் சாப்பிட்றோம். மத்தியான சாப்பாடு எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு வந்து இப்போ நாங்கள் சாப்பிட்றோம்.
சரி சரி. ஒரே கல்ல ரெண்டு மங்காவா?
ஆமா ஆமா.
ஆ.
நாங்க காலையிலயே அப்படிதான் சாப்பிட்டோம்.
ஆ.
இப்பயும் அப்படிதான் சாப்பிட்டுக்கிறோம்.
பட்டை கிளப்புங்க.
வந்து ரெண்டு மேட்சா இருக்கிறத பாத்தியா இல்லையா? அதை விட? ஒரே கலர் இருக்கு.
மேட்சுக்கு மேட்சா வந்திருக்கு. அது என்னன்னு நாங்க பிளான் பண்ணி எல்லாம் செய்யல.
மயில் கலரா?
பாருங்க, இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம். சாப்பாடு, தண்ணி பாட்டில், பிஸ்கட்டு இது எல்லாமே கொடுத்துடலாம். எல்லாம் லைனா உள்ள நீங்க வாங்க.
ஏம்மா எல்லாம் போயிட்டு போங்கம்மா.
சாப்பாடு போடுறதுக்கு ரொம்ப நன்றி.
உங்க ஊருக்கு தானே இவ்வளோ தூரத்தில் திருவாரூர்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள். திருவாரூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். இப்படி லைனாக நின்று வாங்கிட்டானே எல்லாம் இப்படி இருந்தீங்கன்னா எப்படிமா கொடுக்குறது? உங்களுக்கு கொடுக்கறதுனால இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம் உங்க ஊருக்கு நாங்கள்.
எல்லாரும் நன்றி சொல்லுங்க.
வாங்க வாங்க.
உன் மான காட்டி கூட இங்க வராது பழகு.
காடு என்னென்ன இருக்கு காட்டுங்க.
சாப்பாடு, தண்ணி, பிஸ்கட்டு எல்லாமே இருக்குங்க. மூணு ஐட்டம் கொடுக்குறோங்க.
அப்பா எங்கோ? அப்பா எங்க? அப்பா எங்க?
லைன்ல வா. ஆமா,
இவ்வளவு தூரத்துல இருந்து வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உதவி பண்றீங்க, ரொம்ப நன்றிக்கா.
தூரம் வந்து எங்க சாப்பாடு குடிக்க ரொம்ப நன்றிங்க. நாங்களாம் சாப்பாடு தண்ணி இல்லாம ரெண்டு நாள் தண்ணியில கடந்தோம். நாங்க யாரும் வந்து எங்களை பார்க்கவே கிடையாது. அதுக்கப்புறம் எங்க ஊர் பசங்க ஏற்பட்டு தான் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்க சாப்பாடு குடிக்க ரொம்ப நன்றிங்க. நாங்களாம் சாப்பாடு தண்ணி இல்லாம ரெண்டு நாள் தண்ணியில கடந்தோம். நாங்க யாரும் வந்து எங்களை பார்க்கவே கிடையாது. அதுக்கப்புறம் எங்க ஊர் பசங்க ஏற்பட்டு தான் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் சிஎம்லாம் வந்து சாப்பாடு போட்டாங்களே எங்களுக்கு.
இப்போ நாங்கள் வெளியூர் போயிருந்தாங்க. வெளியூர்லேருந்து இந்த பசங்க தான் அனுப்பி விட்டாங்க இங்கே போங்கன்ட்டு.
நாலு நாள் கரண்டே இல்லைங்க எங்க ஊர்ல. குடி தண்ணி கிடையாது. எல்லாம் இருட்டுல கடந்தோம் நாங்க. படாத பாடு எல்லா வீட்லயும் தண்ணி தான். ஒரு வீட்டுல கூட தண்ணி இல்லாம இல்லவே இல்லை. எல்லா வீட்லயும் தண்ணி தான் இருந்துச்சு.
அதான் அதான் அதான்
பசங்க வெளில சொல்லி தான் எங்களுக்கு எல்லாம் வர வைக்கிறாங்க போல. ரொம்ப நன்றிங்க.
ஆ
அவன் தண்ணி அங்க இருந்து இங்க திருப்பி விட்டுருக்காங்க. பகுதியெல்லாம் இன்னும் தண்ணி இந்த இதோட மேடான பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வந்துருச்சு.
அந்த ஏரியா தான், அந்த பக்கத்தில் தான் தம்பி இன்னும் முழுக்க கிடக்கிறது. பாருங்க எவ்வளோ எப்படி இருக்குது இந்த பாருங்க, தண்ணி படு மோசமாக கிடக்கு தண்ணியெல்லாம்.
என்ன எத்தனை இருக்கும் எல்லாருக்கும்?
இருக்கு பாருங்க, வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு நிலவரம். எப்படி இங்கிட்டு கரை சேர்றதுன்னு தெரியல. அவங்க அந்த அளவுக்கு தண்ணிக்குள்ளே இருக்காங்க எல்லாம்.
ம்
லாரியெல்லாம் முழுந்துட்டு தம்பி தண்ணிக்குள்ளே
அதான் அதான்
பயங்கரமான தண்ணி, இன்னும் தண்ணியே வடியவில்லை பாருங்க. பயங்கரமான தண்ணி. இப்போயே மழை விட்டு ரெண்டு நாளையிலே பாருங்க இவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்குன்னு தெரியல. லாரியெல்லாம் போட்டிருக்காங்க, லாரியாக எடுக்க முடியல. இன்ஜின்லாம் முழுந்து போச்சு, அங்கேயே தண்ணிக்குள்ளேயே கிடக்கு. இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் அங்கே இருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டுல எல்லாம் வந்து அங்கே இருக்காங்களாம். போகிறதுக்கு பாதை இல்லாமல் அவங்கள போய் பார்த்துட்டு வரலான்னு போயிட்டு இருக்கேன் இப்போ.
என்ன மீன் காலில் காலில் இருந்து கடிக்குதே.
பாருங்க, இதெல்லாம் வந்து பள்ளமான பகுதி. இதுல இன்னும் தண்ணி வடியாம இருக்குது பாருங்க. இங்கேயே பாத்தீங்கன்னா முழங்கால் அளவுக்கு தண்ணி இருக்கு. அந்த சைடெல்லாம் பாத்தீங்கன்னா இடுப்பு அளவுக்கு தண்ணி இருக்க மாட்டா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து தண்ணி அதிகமா இருக்கு இந்த பகுதியில. இங்க உள்ள மக்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே முகாம்ல தங்கி இருக்கிறாங்க.
ஆனால் ரெண்டு நாளைக்கு பிறகு முன்னாடி வந்துருந்தோம்னு வச்சுக்க தம்பி, இந்த வீடெல்லாம் முழுந்து தான் இருக்கும். ஒரு புலர் முழுந்து இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கிரவுண்ட் புலர் முழுந்து தான் இருக்கும் எல்லாம். இந்த அளவுக்கு தண்ணி பெய்யுது.
தண்ணி வந்து இங்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்திருக்குது.
தம்பி ஸ்கூலுக்கு போகிறோம். அந்த ஸ்கூலுக்கு போகிற பாதையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது தண்ணி. இந்த தெரியல மாதிரி இந்த ஸ்கூலுக்கு போகிற பாதையில் தான் போயிட்டு இருக்கோம். இப்போ ஸ்கூலில் தான் எல்லாம் முகாமில் தங்கியிருக்காங்களாம். அவங்கள தான் பார்க்குறதுக்கு போகிறோம் இப்போ இங்கேருந்து.
இருக்குமா? இதான் இருக்குமோ?
இங்க எல்லாம் தண்ணி எவ்வளோண்ணா வந்துச்சு?
இங்கெல்லாம் வந்து மாற அளவுக்கு தண்ணி இங்கெல்லாம் இந்த ஏரியாவில் அண்ணா நகர் இது.
இந்த ஏரியாவெல்லாம் சரி,
கேஸ் ஸ்கூலு பின்னாடி இந்த ஃபுல்லாவே இந்த ஏரியா ஃபுல்லாவே ஃபுல்லாவே தண்ணி தான்.
இந்த தண்ணிக்குள்ள தான் எல்லாருமே எங்க தங்கியிருந்தீங்க போய் பாதுகாப்பா?
வந்து ஸ்கூல்ல, சமுதாய கூடம், பஸ் ஸ்டாண்டு.
யாருமே ஊருக்குள்ள இல்ல, இருக்க முடியல. சரி, இப்போ எல்லாம் இப்போ இந்த தண்ணி குறைஞ்சி எல்லாம் வீட்டு எல்லாம் சுத்தப்படுத்த போயிருக்காங்களா இல்லை இங்கே தான் இருக்காங்களா முகாமில்?
வீடு சுத்தம் பண்ணுறதுக்கு தான் போய்க்கிறாங்க இப்போ எல்லாம்.
எல்லாரும் யாருமே இல்லையா இப்போ இதுக்குள்ள?
இருக்கிறாங்க எல்லாம் பக்கத்துல இருக்கிறாங்க எல்லாம்.
இதெல்லாம் இங்கே தான் இருக்காங்களா? அவங்கள போய் பார்க்கலாமா இப்போ?
தண்ணி
இந்த பாருங்க, இவங்க ஸ்கூட்டி கிட்டியெல்லாம் எல்லாம் தண்ணிக்குள்ளே முழுந்து போய் எல்லாம் பிரித்து காய வச்சிருக்காங்க எல்லாத்தையும்.
பாருங்க, இங்க வந்து முகாமில் இருக்கிறாங்க. இப்போ வண்டி இங்கே போக முடியாது, அதனால அவங்கள வந்து இங்கே கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுக்க போறோம்.
ஒரு ஜாமான் மூணு நாள் ஆகுது. இருபத்தஞ்சா இருபத்தஞ்சாயிரத்துக்கு டிவி வாங்கிட்டு வந்து சுத்தமா தண்ணியில போயிடுச்சு.
புது டிவி.
ஆமா, ஒரு ஜாமான் இல்ல, எல்லாம் எங்க வீட்டு உள்ளே தண்ணி அடிச்சுட்டு போய் எல்லா ஜாமானும் போயிடுச்சு. ஒண்ணு கூட கிடையாது.
உங்க வீட்டுல எங்க இருக்குங்க?
ஆடு, ஒரு ஆடு செத்துருச்சு. தண்ணியில
பாத்துட்டு என்ன சொல்றாங்க, ஐயா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க கொடுக்குற ரெண்டாயிரம் சொல்றாங்க, ரெண்டாயிரம் அதெல்லாம் செய்ய முடியுமா?
அது ரெண்டாயிரம் வச்சு என்ன?
அதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? ஆடு ஒரு பொருள் தண்ணியில தூக்கி வர ஒரு ஆடை செத்துச்சு, பெரிய ஆடு. பொருள் கூட கிடையாது, ஒரு துணியும் கிடையாது.
ஒரு டிவி, ஒரு மிக்ஸி, கிரைண்டர், ஒரு பாய்.
அந்த நேரத்துல தண்ணி அதிகமா வந்துச்சு, நம்ம உயிரை கலந்து விடுறதுக்கு தான் பார்ப்போம் முடிஞ்சு எதுவும் எடுக்கிறதுக்கு மனசு வராது. நம்ம எடுக்கிறதுக்கான சிந்தனை வராது.
சரிக்கா.
மூணு வண்டியுமே.
ஏக்கா, இப்போ வெள்ளம் இந்த மாதிரி தான் வந்துச்சா? ஏற்கனவே இதுக்கு மாதிரி வந்திருக்கா ஏற்கனவே? இப்போதான் ஃபர்ஸ்டா? சரி, இப்போ நைட்ல வந்து தண்ணி நைட்ல வந்துச்சா பகல்ல வந்துச்சாங்க?
சாயங்காலம் ஒரு ஆறு அஞ்சரை மணி ஆறு மணி இருக்கும்.
ஏன் நீங்க பொருள் எடுக்க முடியலையா இப்போ?
நாங்க வந்து நின்னோமா, இவ்வளவு நேரம் கூட கிடையாது. உடனே வந்துச்சு உள்ள.
வந்தது இல்லையா, அதனால நாங்க கொஞ்சம் அசால்ட்டா இருக்குமே. வீட்டுக்கு போகாம பின்னாடி
தண்ணி வந்துச்சுமா?
ஆறு உடைச்சிக்கிட்டு உள்ள வந்துருச்சு.
காலம் இருக்காங்க.
மேல வந்துச்சு ஏரி தண்ணி உடச்சிட்டு வாய்க்கா மேல ஏரி வந்துச்சு தண்ணி.
சரி, வாங்க எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டு போலாம் வாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். சாப்பாடு, பிஸ்கட், தண்ணி எல்லாம் கொடுத்துடலாம்.
ஏங்க, எல்லாம் வாங்கினவே வாங்காதீங்க, லைனாக வந்து வாங்கிங்க. அக்கா வாங்க, அங்கே நிற்கிறவங்களாம் வாங்க.
கிடைக்குமா? எல்லாரும் கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும் கிடைக்கும், எல்லாரும் கிடைக்கும்.
கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கிட்டு எடுத்துட்டு வைக்க, நான் எடுத்துக்கிறேன்.
அங்க இருந்தவங்க தான், நாங்க எல்லாம் அங்க இருந்தவங்க தான். நாங்க டீச்சர் எல்லாம் வந்து எடுத்து தான் பாயெல்லாம் இங்க எடுத்துன்னு வந்துட்டோம்.
ஸ்கூல் லீவு தானே இப்போ?
ஆமா, இன்னைக்கு லீவு, நாளைக்கு திறப்பாங்களா என்னன்னு தெரியல. எல்லாம் ஊரு.
ஏக்கா, நீனு எடுத்து டக்கு டக்குன்னு கொடுக்கா.
இல்ல இல்ல
சாப்பாடு எடுத்து வை.
நாங்கள் திருவாரூருங்க. இப்போ அழகிய நத்தம், மண்மோடு, மணல் மோடா, மணல் மோடா, மண் மோடா, ஆ மணமேடு, அழகிய நத்தம், அங்கெல்லாம் கொடுத்து தான் வரோம் இப்போ. ஆமாம் ஆமாம்.
அந்த ஏரியாவில் கொண்டு கொடுத்துட்டு தான் வரோம்.
சரி, மிச்சம் இருந்துச்சு, ஏன் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணணும் தான் இப்போ.
அது தெரியாதுண்ணா, உள்ள இருக்கு. நீங்க அந்த வழி வந்திருப்பீங்க மெயின் ரோட்ல. அது உள்ள இருக்கு. வாக்கியா வருது இல்ல, வாக்கியா தண்ணி ஓடுது.
என்ன ஊருங்க?
இதே அண்ணா நகர் தான். நான் உள்ள சேர்ந்தா அந்த ஸ்கூலுக்கு அப்படியே பின்னாடி இருக்கு.
அப்படியா? நீங்க வாங்கி தம்பி.
ஆ என்ன போதும்.
பாட்டி வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏக்கா நமக்கு ரெண்டு வச்சுக்கிங்களா சாப்பிட்றதுக்கு? ரைட்டு. ஆ முடிஞ்சிட்டு பாட்டி, பாப்பா முடிஞ்சிட்டு பாப்பா. நாங்கள் திருவாரூர் மன்னார்குடிங்க. என்ன
பாருங்க, எல்லாருக்கும் சிறப்பாக நிவாரண சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு பிஸ்கட்டு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் வந்து அந்த சாப்பாடுல நாங்களும் சாப்பிட்றோம். மத்தியான சாப்பாடு எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு வந்து இப்போ நாங்கள் சாப்பிட்றோம்.
சரி சரி. பரவாயில்ல. எத்தனை மணிக்குள்ள முடிச்சு முடிச்சோம்?
வந்து ஒன்றரை குள்ள கொடுத்து முடிச்சுட்டேன் தம்பி சாப்பாடு எல்லாத்தையுமே. ஒன்றரை குள்ள கொடுத்துட்டு இப்போ ரெண்டு மணி ஆகுது. ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்களே சாப்பாடுக்கு ரெடி பண்ணோம்.
ரைட்டு.
வாங்க வாங்க வாங்க, டக்குனு உட்காருங்க.
சாதத்தில் ஊற்றலாம்.
என்ன
வர மாட்டேங்குது. இதாங்க.
அண்ணே, ஒரே கல்ல ரெண்டு மங்காவா?
ஆமா ஆமா. நாங்க காலையிலேயே அப்படிதான் சாப்பிட்டோம், இப்பயும் அப்படிதான் சாப்பிட்டுக்கிறோம்.
பட்டை கிளப்புங்க.
வந்து ரெண்டு மேட்சா இருக்கிறத பாத்தியா இல்லையா? ஒரே கலர் இருக்கு.
மேட்சுக்கு மேட்சா வந்திருக்கு. அது என்னன்னு நாங்க பிளான் பண்ணி எல்லாம் செய்யல.
மயில் கலரா?
எதார்த்தமா
எதார்த்தமா மேட்ச் ஆயிட்டு இருக்கு. நாங்க
பாருங்க, ஒண்ணு வந்து பூண்டு ஊறுகாய், இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிராமத்துல கிடைக்கிற பிரண்டை ஊறுகாய். இது பாத்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய். ரெண்டுமே மருத்துவ குணம் கொண்ட ஊறுகாய்.
இந்த பக்கம் நார்த்தங்காய்,
இந்த பக்கம் நார்த்தங்காய். இது வந்து பித்தத்துக்கு எல்லாம் நல்லது தம்பி.
பித்தத்துக்கு நல்லது, மொத்தத்துக்கு நல்லது,
மொத்தத்துக்கும் நல்லது.
என்ன
தம்பி
எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பராக இருக்கு. புளியோதரை வந்து நைட்டு பண்ணி நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பி பார்சல் எடுத்துகிட்டு கிளம்பி இன்றைக்கி கொண்டாந்து ஒரு மணிக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். கொடுத்து முடிச்சுட்டு ஒன்றரை குள்ளே கிட்ட வந்து இப்போ ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதே சாப்பாடு தான் காலைல நாங்களும் சாப்பிட்டோம், இப்போயும் அதான் சாப்பிட்றோம். நாங்களும் நாங்கள் வந்து முந்தா நாளே ஏம் பண்ணியிருந்தோம் நேற்று வரது மாதிரி. நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் பிளாக் பண்ணியிருந்துச்சு. இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால நைட்டு ரெண்டு மணிக்கு கிளம்பி இப்போ தான் இன்றைக்கி மத்தியானம் தான் வந்து சேர்ந்தோம். மத்தியானம் சாப்பாடு கொண்டு வந்து கரெக்டாக பன்னெண்டரை ஒரு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு கொண்டு வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு முந்நூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. அது வந்து வந்து கடலூர் போகிறதுக்காக தான் வந்தோம். கடலூரில் வந்து பார்த்தா அந்த பக்கம் வந்து இன்னும் தண்ணி அதிகம் தெரியல. அதனால மறுபடியும் எல்லாம் நாங்கள் லைவ் வீடியோ போட்டிருந்ததை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க எல்லாரும், நீங்கள் வந்து விழுப்புரம் அந்த ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லி. விழுப்புரத்துக்கு போனால் அங்கேயும் எல்லாம் தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. அப்படியே சுற்றி வந்து இப்போ வந்து பாண்டிச்சேரி பகுதியில் வந்து ஒரு ஏரியா வந்து
அழகியநத்தம், வான்பாக்கம் இந்த மாதிரி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து சாப்பாடு சிறப்பாக கொடுத்து முடிச்சுட்டோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் முகாம்லையும் தங்கி இருந்தாங்க. அங்கேயும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்டோம்.
நாங்கள் வந்து எங்கே வெளில வந்தாலும் எந்தெந்த ஏரியாவாக இருந்தாலும் நாங்கள் போவோம். நேற்றையே வருவோம்னு பார்த்தோம், வர முடியலை. இன்னைக்கு வந்து நாங்கள் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம்.
ஏன்னா நேற்றே வந்திருந்தோம்னா பாதையெல்லாம் ரூட்டெல்லாம்
நாங்கள் போன ஏரியாவில் இன்னையிலேருந்து நிவாரணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மாதிரி தான் தொடர்ந்து அரசாங்கம் எதுவும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இதுவரையும் கொடுக்க முடியாத காரணமெல்லாம் எங்கே பார்த்தாலும் மழை தண்ணியில் ரோடெல்லாம் உடஞ்சிட்டு போகிறதுனால வண்டி வாசி அதில் போக முடியல. மக்களை போய் அவங்களும் சந்திக்க முடியாத சூழ்நிலை. இன்றைக்கி தான் எடுத்து விட்டதுனால இந்த டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணதுனால இன்றைக்கி தான் போயிருக்காங்க முகாம்களுக்கு. அந்த ஏரியாவுக்கெல்லாம் போய் எல்லாம் நிவாரண பொருளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்தது ஒரு பக்கம் கொடுத்தாலும் நாங்கள் ஒரு பக்கம் போய் இது மாதிரி சாப்பாடு, பிஸ்கட், தண்ணி இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது நீங்களும் ஏதாவது அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக செய்யுங்க, உதவி பண்ணுங்க. நாங்கள் கொண்டு கண்டிப்பாக செஞ்சிடறோம் உங்களுக்கு அந்த உதவிகளை.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு முந்நூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.